Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எதிர்நீச்சல் சீரியலில் ஜனனி கேரக்டர் பண்ண மதுமிதா பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக அவங்க ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவியில் எதிர்நீச்சல் சீரியலில் ரொம்பவே ஒரு சூப்பர் ஹிட்டான சீரியல் எதிர்நீச்சல் சீரியல். இந்த சீரியல் டாப்பில் தான் இருந்துச்சு கடைசி வரைக்குமே. இது எண்டாகிற வரைக்குமே டிஆர்பி லெவல் வந்துட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இந்த சீரியலோட பார்ட் டூ வந்துட்டு வரப்போகுது. பார்ட் டூ வரப்போகுது. ஆனாலும் இதில் ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் இருக்குது அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்நீச்சல் சீசன் ஒன்னில் எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாருமே தான் சீசன் டூலேயும் வரப்போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது மதுமிதா ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்நீச்சல் சீசன் டூவில் வந்துட்டு நான் இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க.
இல்லை.
உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போவுமே எனக்கு கொடுத்துட்ருங்க. நல்ல வாய்ப்புக்காக நானும் காத்துட்ருக்கேன். அதுக்காக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டு எனக்கு எப்போவுமே தேவைப்படுது அப்படின்னு சொல்லி மதுமிதா ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீசன் டூலையும் எல்லாருமே அப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்னு நிறைய ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஆனால் மதுமிதா ரீசெண்டாக இப்படி ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? மதுமிதா இந்த சீரியலில் இருந்தால் நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.